அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் செருதியூர் பேருந்து நிலையத்தில் இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று மாத காலமாக இந்த பே பேருந்து நிலையத்தை ஆக்கிரமித்து ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திரா பெண்மணி இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நமது அறக்கட்டளைக்கு கால் பண்ணி கூறிக்கிட்டே இருந்தாங்க பொதுமக்கள். நம்ம வந்து விசாரித்தோம். விசாரித்து பார்க்கையில் இவங்க ஒரு மூணு மாத காலமாக இங்கே தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பாச தெரியல, மொழி தெரியல, இங்கே ஏதாவது தவறுகள் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த ஊர் மக்கள் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கூறியதன் பேரில் இன்னைக்கு அந்த அக்காவை பார்க்குறதுக்காக நம்ம செருதியூர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக அவங்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அக்கா போகலாங்களா? போகலாங்களா?
పోలను ఊరికి పోను.
ஆ ஆ ஊருக்கு போகலாங்களா? ஏன் இங்கே வந்திருக்கீங்க? இத்தனை நாளாக இங்கே இத்தனை நாளாக எத்தனை இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்க? இங்கே எப்படி வந்தீங்க? இப்போ நடந்து வந்தீங்களா?
ఇక్కడ అందరూ ఉన్న జరిగింది. ఆహా, ఇక్కడ ఇల్లు అందరూ
உங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா?
వాళ్ళు
ரிலேட்டிவ் இருக்காங்களா? Relative family family
family ఎవరు కనిపె
family இல்லையாங்களா? சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
అదే చెప్తాను, మళ్ళీ మళ్ళీ అడుగుతాను.
ஆ சரி, இப்போ வீட்டுக்கு போகலாங்களா? ஹோமுக்கு போகலாங்களா?
మీరు అందుబాటులో ఆ ఊర్లోకి ఇప్పుడు రాను, రేపు వస్తే ఇప్పుడు వస్తాను.
ஆ இந்த பக்கம் இருக்குது. ஆ ஆமாம், போங்களா? ஆ ஓ
రేపు తర్వాత
சரி சரி, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரெடியாக கிளம்புங்க, போகலாம்.
ఇప్పుడు రాను.
ஆ.